வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் சிவசங்கரி அவர்கள் எழுதிய வெள்ளிக்கிழமை ராத்திரி அவள் செத்து போனாள், இது சிறுகதை. இந்த சிறுகதையில ஒரு அனாதை பொண்ணு ஒரு வீட்டுக்கு மருமகளா போறாங்க. அங்க போய் அவள் சந்திக்கிற இன்னல்களும் பிரச்சனைகளும் என்ன அப்படிங்கிறதான் இந்த கதை விவரிக்கப்பட்டிருக்கு. வாங்க கதையை கேட்போம். வெள்ளிக்கிழமை ராத்திரி அவள் செத்து போனாள் சிறுகதை. ஆசிரியர் சிவசங்கரி. குனிந்து கொதித்து கொண்டிருந்த நொய் கஞ்சியை கிளறக்கூட முடியாதபடி ஈர விறகின் புகை அவள் முகத்தை தாக்கியது. நன்றாய் எரியாத அடுப்பை மூச்சை பிடித்து கொண்டு ஊதி நிமிர்ந்த போது புகையின் காரணமாய் அவள் கண்கள் எரிந்தன. வயிறும் மனசும் காய்ந்து எரிந்த வெப்பம் தாங்காது கண்களில் நீர் திரண்டது. வாய் விட்டு அழுதால் அதே அறையில் ஓரமாய் படுத்திருக்கும் கணவன் விஸ்வத்துக்கு கேட்டுவிடுமே என்ற நினைப்பில் அவள் வெட்டி கொண்டு எழுந்த கேவலை அடக்கி கையை தூக்கி ரவிக்கையில் கண்களை துடைத்து கொண்டாள். தலையை சற்றே ஒடித்து கணவனை பார்த்தாள். கோவில் காளை போல மத மதவென்ற வளர்த்தியுடன் ஓடி ஓடி சம்பாதித்த புருஷன் இன்று அரை உடம்பாய் வற்றி போய் கிடத்தின இடத்தை விட்டு நகராமல் படுத்து கிடப்பது அவளின் துக்கத்தை அதிகரிக்கவே வெருட்டென தலையை மீண்டும் அடுப்புக்கே திருப்பிக் கொண்டாள். சிரிப்பும் கும்மாலுமாய் இருந்த அவர்களின் இல் வாழ்க்கையில் தன் கொல்லி கண்ணை போட்டது யார்? கூழோ கஞ்சியோ குடித்து கொண்டு நன்றாய் வெளியில் வாசலில் போய் வந்து கொண்டு மானத்தோடு குடும்பம் நடத்தி வந்தவர்கள் மேல் திருஷ்டி போட்டது யார்? நொய் வெந்து விட்டது. இறக்கி சூடு தனிய ஆற்றினாள். பால் கைவசம் இல்லாததால் சிறிது மோரும் உப்பும் கலந்து எடுத்துக்கொண்டு கணவன் அருகில் வந்தாள். எழுந்திருக்கோங்கண்ணா, கஞ்சி கொண்டு வந்திருக்கேன், குடிச்சிட்டு படுத்துக்கோங்கோ. விஸ்வம் எழுந்து உட்கார்ந்தான். குழந்தைகள்லாம் சாப்பிட்டாலோ? நீ என்ன சாப்பிட்ட? வக்கீலாத்திலிருந்து கொண்டு வந்திருந்த பழையது இருந்தது, பசங்க அதை சாப்பிட்டு வாசல்ல விளையாடுறா. எனக்கு பசிக்கல. சரோஜா ஆத்துல முறுக்கு சுத்த கூப்பிட்டு இருக்கா, போனேன்னா முறுக்க சுத்திட்டு அப்படியே ரெண்டு வா போட்டுட்டு வந்துருவேன். நீங்க கஞ்சியை குடிங்கோ. கஞ்சியை குடித்து டம்ளரை மனைவியிடம் விஸ்வம் நீட்டிய போது அவன் கண்களில் இருந்து நீர் பெருகி கன்னத்தில் ஓடியது. என்னானா இது, சின்ன குழந்தையாட்டம். கண்களை துடைத்த ராஜத்தின் கைகளை விஸ்வம் பிடித்து கொண்டு விசும்பினான்.
நான் கையாலாகாதவன் ஆயிட்டேன்டி ராஜம். நீயும் குழந்தைகளும் பிச்சைக்காரரா மாதிரி யாராராத்துலோ சாப்பிடுற நிலைமை வந்துடுத்தேடி. என்னன்னா இது? எனக்கு தைரியம் சொல்ல வேண்டிய ஆம்பளை நீங்களே இப்படி வருத்தப்பட்டா எப்படி? கால் ரெண்டும் இல்லாட்டாலும் புருஷனா நீங்க என் மஞ்சளுக்கும் குங்குமத்துக்கும் குந்தகம் இல்லாம முழுசா இருக்கேலே, இது போதும்னா எனக்கு. அந்த அம்பாள் நம்மளை கைவிட மாட்டா, தைரியமா இருங்கோ. அம்பாலாவது கைவிடாமல் இருக்கிறதாவது. குடியே மூழ்கி போய்விட்டது. இனி எந்த தினசில் அம்பாள் வந்து கரை சேர்க்க போகிறாள்? ஒன்றும் இல்லை. ராஜத்துக்கு தன் நிலைமை நிதாசனத்தை தெரிந்ததுதான். நொந்து கிடக்கும் கணவனை தேற்ற ஏதாவது சொல்ல வேண்டாமா? சொல்கிறாள், அவ்வளவுதான். சின்ன வயசிலேயே தாய் தந்தையை இழந்தவள் ராஜம். பந்துக்களின் அன்பே அவளுக்கு கொடுக்காத அம்பாள் தங்கமான குணத்தையும் பளிச்சென்று கண்ணில் இருக்கும் உருவத்தையும் கொடுத்திருந்தாள். அவளை 10 வயசு வரைக்கும் வளர்த்து வந்த உறவுக்கார மாமி யாரோ சொல்லி யாரோ கை காட்ட வந்த வரைக்கும் லாபம் என்று ராஜத்தை சித்து வேலைக்கு ஒரு டாக்டர் வீட்டில் விட்டாள். டாக்டர் வீட்டு குழந்தைகள் பெரியவர்கள் ஏவும் வேலைகளை செய்ய தொடங்கி அந்த வீட்டின் தேர்ந்த சமையல்காரியாகவே ராஜம் மாறின போது அவளுக்கு வயசு 19. டாக்டர் தம்பதி நல்லவர்கள். 9 வருஷங்களாய் உண்மையாய் உழைத்த பெண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுப்பது நம் கடமை என்று உணர்ந்து ராஜத்துக்கு மாப்பிள்ளை தேடினவர்கள் கண்களில் பிராமணால் காஃபி ஹோட்டல் சொந்தக்காரர் வேதாசலம் விழுந்தார். வேதாசலத்துக்கு விஸ்வம் ஒரே பையன். SLC pass பண்ணின பிறகு அப்பாவின் கடையிலேயே அவருக்கு உதவியாய் இருந்தான். வயசு 22. விஸ்வத்துக்கும் ராஜத்துக்கும் சுபயோக சுபதினத்தில் கல்யாணம் நடந்தது. திருமணமான ஒரு சில நாட்களுக்குள் மாமனாரை புரிந்து கொண்டு விட்டாள் ராஜம். மனைவியை பறிகொடுத்த வேதாசலம் வயசு வந்த பிள்ளை இருந்ததால் இரண்டாம் கல்யாணம் பண்ணி கொள்ள தயங்குவதும் பெண்டாட்டி ஆசை இன்னும் மனசில் பூதமாய் உட்கார்ந்திருப்பதும் ராஜத்துக்கு புரிந்து போனது. காப்பி தண்ணி கொண்டு போனால் கையை தொட்டு வாங்குவார். விஸ்வம் அருகில் இல்லாத போது தலையை தடவுவார். மருதாணி பத்தி இருக்கான்னு பார்க்கிறேன் என்று உள்ளங்கையை பிரித்து தடவுவார். தலை வலிக்கிறது, அமுக்கி விடமா என்று பணித்து விட்டு இவள் குனிந்து அமுக்கும் போது மார்பகத்தை உற்று பார்ப்பார். இன்னும் சில்லறை சில்லறை என்னென்னவோ. அப்பாவின் பாசம் அறியாத ராஜத்திற்கு வேதாசலம் இப்படி நடந்து கொள்வது முதலில் தப்பாய் தெரியவில்லை. ஆனால் வெகு விரைவிலேயே இது தகப்பன் ஆசை இல்லை, பெண்டாட்டிக்கு அலையும் ஆசை என்று புரிந்த போது பயந்து போனாள். இதை எப்படி நிறுத்துவது?
அப்பா உன்னாண்ட எத்தனை அன்பு வச்சிருக்கார் தெரியுமாடி? நேத்து ஓட்டல்ல சாம்பு கிட்ட சொல்லிண்டு இருக்கார். பொன் இல்லைங்கிற குறையே ராஜம் தீர்த்துட்டான்னு கேட்கிறச்ச எனக்கு எத்தனை சந்தோஷமா இருந்தது தெரியுமாடி என்றும், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உனக்கு பூ வாங்கி தரணும்னு எனக்கு கூட ஞாபகம் இல்லை, அப்பா தான் ஹோட்டல்ல தூபம் காட்டி பூ போட்டப்புறம் இந்தாடா இதுல பாக்கி பூ இருக்கு ராஜாந்தண்ட கொண்டு கொடுன்னார் என்றும் ஒன்றுமே தெரியாமல் சந்தோஷிக்கும் ஆத்மாவிடம் என்னவென்று ராஜம் சொல்லுவார்? வேதாசலமும் யமகாதகர் தான். தலைக்கு தைலம் தேய்க்கும்படியோ அல்லது காலை அமுக்கும்படியோ மாட்டு பெண்ணிடம் பிள்ளைக்கு எதிரில் கேட்க மாட்டார். ஓட்டலை அவனை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு திட்டமிட்டு வீட்டுக்கு சுருக்க வரும் நாட்களில்தான் இந்த கூத்தெல்லாம். வேதாசலத்தின் உள்நோக்கம் புரிந்ததிலிருந்து அவர் தலையை தெரு கோடியில் கண்டாலே பக்கத்து போர்ஷன் குழந்தைகளை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து விடுவாள் ராஜம். இல்லை என்றால் பறக்க பறக்க வாசக்கதவை பூட்டிக் கொண்டு கோவிலுக்கோ கடைக்கோ கிளம்புவாள். கூடுமான வரையில் தன்னால் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஆகாமல் போகக்கூடாது என்று பைத்தியக்கார ஆசை அவளுள் இருந்ததாலேயே வாயை திறந்து புருஷனிடம் ஒன்றும் சொல்லாமல் இருந்ததோடு முடிந்த மட்டும் மாமனாரிடம் தனியாக அகப்பட்டு கொள்ளாமலும் இருந்தாள். எத்தனை நாட்களுக்கு தான் இப்படி கண்ணாமூச்சி ஆட முடியும்? ராஜத்துக்கு கல்யாணமாகி 8 மாசம் ஆனபோது வயிற்றில் தலைச்சன் பிள்ளைக்கு 6 மாசம். ஒரு நாள் ஹோட்டலுக்கு விஸ்வம் புறப்பட்டு போய்விட்டான். சித்த மயக்கமா இருக்கு, நான் அப்புறமா வரேன் என்று வேதாசலம் வீட்டில் தங்கி விட்டார். கல்லாசாவியை மறந்து விட்டதால் 10 நிமிஷத்தில் அதை எடுத்து செல்ல வீட்டுக்கு திரும்பி இருக்கிறான் விஸ்வம். ராஜம் குளித்து விட்டு வந்து சமையல் அறைக்குள் கதவை சாத்தி கொண்டு புடவை உடுத்திக் கொள்வதையும் கதவு இடுக்கு வழியாய் அப்பா மனைவியை ரசிப்பதையும் இன்று கவனித்து விட்டான். பிறகு பிறகு என்ன? விஸ்வம் ஒரு ஆண் பிள்ளை என்று தட்சணமே நிரூபித்து விட்டான். வாய் வார்த்தையாக ஒன்றுமே பேசவில்லை. எங்கு போனானோ எப்படி சுற்றினானோ அன்று மாலையே ஊருக்கு அந்த கோடியில் ஒரு அறையை வாடகைக்கு பேசின பின் பெட்டி சாமான்களுடன் மனைவி அழைத்து கொண்டு வெளியேறிவிட்டான். ஏண்டா என்று வேதாசலமும் கேட்கவில்லை, என்னானா என்று ராஜமும் வாயை திறக்கவில்லை. மூவருக்குமே காரணம் தெரிந்ததுதான். கையில் இருந்த பணத்தை கொண்டு தேவையான பொருட்களை விஸ்வம் வாங்கினான். அன்றாடம் ராஜம் உதவி செய்ய ஒரு டின் பட்டாணி சுண்டல், மசால் வடை, முறுக்கு இவைகளை செய்து பீச்சில் விற்க ஆரம்பித்தான். பண்டங்கள் ருசியாய் தரமாய் அமைந்ததால் வறுமை இல்லாமல் குடும்பத்தை ஓட்டும் அளவுக்கு வருமானம் வந்தது. பணத்தில் பெண்டாட்டி விஸ்வம் புரள விடாவிட்டாலும் தன் அன்பால் அவளை தாங்கத்தான் செய்தான்.
லக்ஷ்மி பிறந்தாள். 2 வருஷத்தில் வைதேகியும் சேர்ந்து கொண்டாள். காலம் இருக்கும் இருப்பில் இதற்கு மேல் வேண்டாம் என்று ராஜமும் விஸ்வமும் தீர்மானித்து புத்தியுடன் நடந்து கொண்டார்கள். கணவனுக்கு தேவையான உதவிகளை செய்த பின் எஞ்சி நின்ற பொழுதில் அப்பளம் வடம் இட்டு தன்னால் ஆன அளவில் வருமானத்தை கூட்டினாள் ராஜம். கடன் இல்லாமல் யார் தயவையும் எதிர்பார்க்காமல் ஏதோ திருப்தியாய் வாழ்ந்து வந்தவர்களின் நிம்மதி சென்ற வருஷம் ஓர் அடைமழை பெய்த நாளில் பறிக்கப்பட்டது. பதார்த்தங்களை மழையின் காரணமாய் விற்க முடியாமல் போனதால் இரவு வெகு நேரம் பீச்சில் சுற்று அலைந்த விஸ்வம் கிடைத்த வரைக்கும் போதும் என்று தீர்மானித்து வீட்டை நோக்கி நடக்க எண்ணி சாலையை கடக்கவிருக்கிறான். பிசாசாய் வந்த காரை அவன் கவனிக்கவில்லை. இருளில் மழையில் இரண்டு தகர டின்களை தூக்கி கொண்டு சாலையை கடக்கும் விஸ்வத்தை வண்டியோட்டியும் பார்க்கவில்லை. செம்ம அடி. மழையை தனக்கு சாதகமாய் வைத்துக் கொண்டு கார்காரன் நிற்காமல் ஓடிவிட்டான். விஸ்வத்தின் 2 கால்களும் தொடக்கி கீழ் அறுபட்டு போயின. வலது கையில் 3 இடங்களில் எலும்பு முறிவு. 6 மாசங்கள் ஜெனரல் ஆஸ்பத்திரியில் கிடந்தான் விஸ்வம். ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் நடையாய் நடந்து ஓய்ந்து தேய்ந்து போனாள் ராஜம். பிள்ளைக்கு அடிபட்ட விபரம் கேட்டு ஓடி வந்தார் வேதாச்சலம். அழுதார், புலம்பினார், பண உதவி செய்ய முன் வந்தார். முதல் மாசம் அப்பாவிடம் முகம் கொடுத்து பேசாமல் வீம்பாய் இருந்தான் விஸ்வம். ஆனால் இந்த வைராக்கியமும் பிடிவாதமும் எத்தனை நாளைக்கு? கஷ்டத்திலும் வறுமையிலும் புரண்டு மாசங்களை கடத்தின போது வேண்டாம் என்று உதவியை ஒதுக்க தனக்கு யோக்கியதில்லை என்று பூரணமாய் உணர்ந்து அப்பாவின் கரிசனத்தையும் அன்பையும் பண உதவியையும் வாய் திறக்காமல் ஏற்றுக்கொண்டான். ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்ததும் ஒன்றுக்கும் உபயோகமில்லாத விஸ்வத்தையும் 5-2 வயசு லட்சுமி வைதேகியும் காப்பாற்றி குடும்பத்தை நடத்துவதற்குள் ராஜாத்தியின் மொழி பிதுங்கித்தான் போயிற்று. என்னத்துக்காக இங்கே கிடந்து ஒரு வாய் சோத்துக்கு இல்லாமல் திண்டாடணும்? அங்கே வந்து என் கூட இருக்கப்படாதா? நான் சம்பாதிச்ச கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கிறதெல்லாம் யாருக்கு? இது என்ன வைராக்கியம்? இவர்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் வெளிப்படையாய் தைரியமாய் வேதாசலம் பேச முற்பட்டு விட்டார். சரோஜா வீட்டில் முறுக்கு சுற்றிவிட்டு களைத்து போய் அன்று ராஜம் வீடு திரும்பின போது வேதாச்சலம் அங்கிருந்தார். விஸ்வத்தின் தலைமாட்டில் 6 ஆரஞ்சு பழங்கள், 2 ஆப்பிள், ஒரு ஹார்லிக்ஸ் புட்டி, குழந்தைகள் கையில் பிஸ்கட் பொட்டலங்கள். அவர் புறப்பட்டு போன பிறகு மோட்டு வலையை பார்த்து கொண்டு வெகு நேரம் படுத்திருந்த விஸ்வம் மெல்ல சொன்னான். 1000 இருந்தாலும் அவர் என்னை பெத்தவர். என் கஷ்டம் தாங்காம உருகி போறார். வயசான காலத்துல அவர்கிட்ட இருக்கிறதான் நியாயம்னு தோன்றது. அவர் நம்ம கிட்ட சண்டை போட்டாரா? இல்ல வீட்டை விட்டு துரத்தினாரா? என்னத்துக்காக நமக்கு இந்த வீம்பு? நான் இப்படி ஆன போறோம், அவரோட சேர்ந்து இருக்கிறதா நமக்கு சௌரியம். அப்பா அழுது மனசு கஷ்டப்படுறது எனக்கு தாங்கல. நாளைக்கு வண்டியோட வரேன்னார். நான் யோசிச்சு பார்த்து சரின்ட்டேன். என்ன?
பெண்டாட்டி ஒரு வேளை சோறு கூட சரியாக உண்ணாமல் அல்லாடுவது தன் மனசை உறுத்தினாலும் வாய்க்கு ருசியாய் நாலு பதார்த்தங்களும் சௌரியமாய் படுக்க இடமும் தனக்கு தேவைப்படுவதை உணர்ந்து விட்டதாலுமே விஸ்வம் இந்த முடிவுக்கு வந்திருப்பதை ராஜம் புரிந்து கொண்டதால் பேசாமல் இருந்தாள். மறுநாள் பழையபடி மாமனார் வீட்டோடு குடிபோயாகிவிட்டது. வருஷங்கள் ஆனதாலோ இல்லை தனக்கும் குழந்தைகள் பிறந்து உடம்பு தேய்ந்து போனதாலோ இல்லை பிள்ளை இப்படி ஆகிவிட்டானே என்று இடிந்து போனதாலோ தெரியவில்லை. வேதாசலம் முதலில் சில நாட்களுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று தன் வழிக்கு வராமல் இருந்தபோது ராஜம் மகிழ்ந்துதான் போனாள். ஆனால் வெகு சீக்கிரத்திலேயே பழைய குணங்களான தொடுவது, தடவுவது, கள்ளத்தனமாய் பார்ப்பது எல்லாம் தலை எடுக்கவும் அவள் இருதலை கொள்ளி எறும்பானாள். நிம்மதியாய் இருக்கும் கணவனிடம் எதுவும் சொல்லவும் பயம். ராஜம் வாயை மூடிக்கொண்டு இருக்க இருக்க வேதாச்சலத்தின் ஆசை கொழுந்து விட்டு எரிய தொடங்கியது. அன்று வெள்ளிக்கிழமை விடியற்காலை எழுந்து எண்ணெய் தேய்த்து குளித்துவிட்டு சுவாமியிடம் கண்மூடி அவள் நின்றபோது பின்னால் அரவம் கேட்டு திரும்பினாள். வேதாச்சலம் கையில் பூப்பந்தோடு நின்றிருந்தார். அவள் கைகளில் அதை கொடுத்து இவள் வாங்க முயன்ற சமயத்தில் இருக்க அணைத்து வாயில் முத்தம் இட்டதும் ராஜம் பதறி போனாள். நீங்க என் தோப்பனாருக்கு சமம், வேண்டாம்ப்பா அப்பா என்று தனித்து புலம்பி தன்னை விடுவித்துக் கொண்டு சமையல் கட்டுக்குள் ஓட்டமாய் ஓடி போனாள். அன்று மதியம் கணவனை உட்கார வைத்து அவன் மார்பில் தலையை சாய்த்து கொண்டு, நாம பழையபடி தனியா போயிடலாம்னா இந்த ஆத்துல இருக்க எனக்கு பயமா இருக்கு, காரணத்தை கேட்காதீங்கோ, நாம் போயிடலாமா என்று ராஜம் அழுதாள். பதறும் மனைவியை கண்களை இறக்கி பார்த்தான் விஸ்வம். தலைமுடியை கோதவில்லை, கண்களை துடைக்கவில்லை, இதமாய் இரண்டு வார்த்தைகள் சொல்லவில்லை. ஒன்றுமே சொல்லாமல் மௌனமாய் பல நிமிஷங்களுக்கு இருந்துவிட்டு பின் பேசினார். இப்ப என்ன நடந்துருச்சுன்னு நீ அழுது அமர்க்கலம் பண்றாடி? நான் தான் ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனே ஆயிட்டேன். நம்ம குடும்பத்தையே காப்பாத்துறது, ஆணுக்கு ஆணா நின்று காப்பாத்துறது அப்பா தானே, அவரும் மனுஷர் தானே. அவர் இஷ்டப்படி நடந்துண்டா என்ன தேஞ்சா போயிடுவ? தணலை வாரி கொட்டின தினுசில் கணவன் பேசின உடனே தடக்கென்ன தலையை தூக்கி அவனை பார்த்தாள் ராஜம். சௌக்கியமான சாப்பாடு, வசதியான வாழ்க்கை இன்றைக்கு விஸ்வத்துக்கு ரொம்ப அவசியம். அவைகளை இனி எத்தனை உழைத்தும் அவனாலோ அவளாலோ கனவில் கூட அடைய முடியாது என்பதை அவன் நிதர்சனமாய் உணர்ந்து விட்டதால் சூனியமான பார்வையுடன் பேசிவிட்டு மீண்டும் ஆயாசத்துடன் படுக்கையில் சாய்ந்த போது ராஜம் வாய் வார்த்தையாய் பதில் ஏதும் பேசவில்லை. ஆனால் அந்த வெள்ளிக்கிழமை ராத்திரிதான் கட்டிய புடவை தலைப்பால் கழுத்தை சுருக்கி கொண்டு ராஜம் செத்து போனாள்.